இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சங்கரா மீன் வறுவல். 1 கிலோ சங்கரா மீன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மீன் வறுவலுக்கு நான் கொடுத்துருக்கிற மாதிரி மசாலா கொடுத்து ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் ஃபிஷ் ஃப்ரை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இது ரொம்ப ரொம்ப ஃபேவரட் ஆயிரும். செய்யலாமா? இப்போ ஒரு இடிக்கல்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதை வந்து நல்லா ஒரு 90% பவுடர் ஆகிற மாதிரி நல்லா நுணுக்கி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நுணுங்கினதுக்கப்புறமா நான் வந்து 1 கிலோ ஃபிஷ்க்கு வந்து ஒரு 10 பல்லு பூண்டு தோலோடு தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா இந்த ஜீரகம் மிளகு கூடயே சேர்த்து நல்லா தட்டி இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு 1.75 டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் எடுத்துகிட்டு இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கோம் இல்லையா ஜீரகம் மிளகு பூண்டு, இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த இடிகளில் கொஞ்சமாக கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க மீனோடு சேர்த்து இந்த மசாலா நல்லா உள்ளே எல்லாம் கோட் ஆகிற மாதிரி மசாலாவை நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மட்டும் இது மசாலாவில் ஊறட்டும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக கடலெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஆயில் மிதமான ஹீட்டில் இருக்கும்போது நம்ம மசாலா போட்டு வச்சுருக்க மீனை ஒன்று ஒன்றா வந்து உள்ளே வச்சிடலாம். ஒரு 4 பீஸ் சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம ஃப்ளேவருக்காக நல்ல பச்சை கருவேப்பிலையை மேலாப்பில் தூவி விடுங்க. அதோட ஃப்ளேவரும் சேர்ந்து மீனுக்கு ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். நம்ம போட்டிருக்க இந்த கார்லிக், இந்த கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து அந்த வாசனை வந்து வீடே மணக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ஃபிஷ் ஃப்ரை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி வறுத்துட்டு அதில் இருக்க இந்த மசாலா, அந்த பூண்டு, கருவேப்பிலையெல்லாம் வந்து எடுத்துட்டு தான் அடுத்த செட்டு நம்ம ஃப்ரை பண்ணணும். சாப்பாட்டு கூட இந்த மீனும் அந்த பொன்னிறமாக வெந்த இந்த பூண்டு கருவேப்பிலையும் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பொதுவாக இந்த மசாலா வந்து சங்கரா மீனுக்கு மட்டும் பொருந்தாது. நீங்கள் எல்லா வகையான மீன்லேயும் இதே மசாலாவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி மசாலா கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.